நம்ம ருசியான கார சட்னி ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு வந்து மிளகாய் எடுத்திருக்கேன். இது ஒரு மாதம் ஆனாலும் கெடாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். புளி வந்து கொஞ்சமாக புளி போட்டுக்கிறோம். பூண்டு போட்டுக்கிறோம். பூண்டு கொஞ்சம் போட்டுக்கிறோம். அடுத்து உப்பு போட்டுக்கிறோம்.
இருக்கு உள்ள. இருங்க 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 இருங்க.
அடுத்து வந்து உப்பு போட்டுக்குவோம். உப்பு வந்து எவ்வளவு தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுக்குவோம். அடுத்து வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். அப்புறம் வேண்டாம், அப்புறம் ஊற்றிக்கலாம். இதை அரைச்சிடலாம் நைட்.
அக்கா கொஞ்சம் வெளிச்சத்தை விடுங்க நீங்களும்.
அரைச்சாச்சு. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. நம்ம வந்து ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டாக்க வெளியே கூட வச்சுக்கலாம். நம்ம வந்து டக்குன்னு நமக்கு வந்து சட்னி அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா இட்லி தோசை எல்லாத்துக்கும் டக்குன்னு நமக்கு தேவைக்கு டக்குன்னு எடுத்துக்கலாம். இது குறை குறைன்னு தான் அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப காரமாக இருந்தால் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு தண்ணி பற்றக்கூடாதுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா குழப்பி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், வெளியிலையும் வச்சுக்கலாம்.